Hunters market வந்தாச்சு ஹண்டர்ஸ். வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ஈவினிங் இந்த வீடியோ உங்களுக்கு வரும் ஹண்டர்ஸ். வெள்ளிக்கிழமை எப்பவுமே கொஞ்சம் லேட்டாக தான் ஹண்டர்ஸ் மார்க்கெட் ஆரம்பிக்கும். சண்முகனே வந்துட்டு தானே ஃபோன் பண்ணீங்களா?
ஆ?
இங்கே வந்துட்டு தானே ஃபோன் பண்ணீங்களா? இப்போ தான் வந்தீங்களா?
இல்லை, வந்து தான் கூப்பிட்டேன்.
வாங்க ஹண்டர்ஸ், ஒரு டீயை குடிச்சிட்டு ஒர்க் ஆரம்பிப்போம். வாங்க நீ வீடியோக்குள்ளே போகலாம். நான் தான் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். மறக்காமல் Hunting with Vignesh எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹண்டர்ஸ் மற்ற காலை ஃபோன் பண்ணியாச்சு, லீவ் போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவன் தான் வெட்டுவான் பாவம். கண்டினியூஸாக 2 வாரமாக லீவே போடாமல் வந்துட்டுருக்கேன். கேட்டால் லீவ் போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஃபோன் பண்ணி நம்ம அவனை வர வச்சிடும் எப்படியும். இன்றைக்கி வெளியே ஒரு ஃபங்க்ஷன் வேலை வேறு ஒன்று இருக்குது ஹண்டர்ஸ். சதீஷ் தான் என்னை எழுப்பி விட்டாப்புல. இன்றைக்கி திரும்பி ஃபோன் பண்ணேன், வந்துட்டு இருக்கேன் அப்படின்னாப்புல. எங்களுக்கு காலையில் நடக்கிற முக்கியமான பிரச்சனை இதுதான் ஹண்டர்ஸ். எல்லோரும் வந்துடுவோம், ஆனால் ஒன்றா வர மாட்டோம். தனித்தனியாலாம் ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு நேரத்துக்கு உள்ளே வருவோம். அதனால் கொஞ்சம் லோடு இறக்க கொஞ்சம் லேட்டாகும் எங்களுக்கு. இதே வெள்ளிக்கிழமை தான், அதனால் நான் போனோடனே ரீட்டைல் கடை தான் போடுவோம் ஹண்டர்ஸ். மீதி வறுவல் கடைக்கு வாங்குறது வந்து கிழங்கா மீன் தான் வாங்குவாங்க மோஸ்ட்லி. அதான் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை இன்றைக்கி நைட்லேருந்து நம்ம மீனாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும் ஹண்டர்ஸ். ராஜா நேற்று லீவை போட்டாப்புல, இன்றைக்கி என்னன்னு தெரில வரானா நான். அப்படியே பின்னாடி போங்க. வர வர லேட்டாக. சதீஷ ஃபோனை கட் பண்ணேன்.
ஆமாம், அது கேமரா ஓடலை.
Hunters stall போட்டாச்சு. ஹண்டர்ஸ் மச்சக்காலம் வந்துட்டான். ஹண்டர்ஸ் ஹண்டர்ஸ் மச்சக்காலம் வந்துட்டான். உடம்பு சரியாகி திரும்பி வேலைக்கு வந்துட்டான். ஹண்டர்ஸ் சிரிப்பை பாருங்க, சைடா போஸ் கொடுத்துக்கிட்டு. அப்பா என்னப்பா ஸ்டில்லு கொடுத்துட்டு இருக்க?
நல்ல போற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
போடா போ, வேலைக்குள்ளையா?
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ? லீவா இருக்கணும் இன்னைக்கு.
இந்த வாரம் ஃபுல்லா நான் பார்க்கல.
குழந்தையாக்கு ரிசல்ட் பார்க்க போறாரு. குழந்தையாக்கு பக்கத்து ஒரு மளிகை கடை மகளுக்கு. அப்புறம் வேற யாரா?
மாமா
ஒரு மாமா ஒரு மாப்பிள்ள.
காணிக்கை மாமா, காணிக்கை அவனை எவ்வளோப்பா போடணும்? காணிக்கை அதை சொல்லுமா. பாவ மன்னிப்பு கேட்டு காணிக்கை போட்டுருவான்.
நீங்களாம் லட்ச லட்சமா கொண்டா உங்களுக்கெல்லாம் பாவமன்னிப்பே கிடையாதுடா.
என்ன காதுல வாங்க இல்லையா?
செய்யற தப்புலாம் செஞ்சு காசு சாமி மனசுக்கா வார்த்தை விடக்கூடாதுன்னு பாக்குறேன், அசிங்கப்பட்டு போவேன்.
அட, ஒரு காதை மூணு கேட்கறாங்க மாப்பிள்ள. வெள்ளிக்கிழமை கோயில் போக வேண்டியதானம்மா.
நீ எந்த ஊர்ல போனாலும் உனக்கு ஒண்ணுமே நடக்க போகிறது.
ஹண்டர்ஸ் வெளியே கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதனால் நம்ம போகணும். இன்னைக்கு ஆஃப் டே தான் நமக்கு ஒர்க்கு. அதெல்லாம் முடிஞ்சு அது நம்ம அந்த ஒர்க்குக்கு நான் வெளியே கிளம்பிட்டேன் ஹண்டர்ஸ். நாளைக்கு இதோட வீடியோ வந்து பார்ட் 2வாக கூட போகிறேன். இல்லைன்னா இந்த வீடியோட முடிச்சு நாளைக்கு ஒரு ஃப்ரெஷ் வீடியோ உங்களுக்கு நான் போகிறேன். மறக்காமல் Huntingwithvignesh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நானும் உங்கள் சாம்ராட் விக்னேஷ். பாய் ஹண்டர்ஸ்.